வணக்கம். T N forty one செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஆளியார் வால்பாறை ரோட்டில் ஒய்யாரமாக உலா வரும் சில்லிக்கொம்பன் ஒற்றை காட்டு யானை பயணிகள் பாதுகாப்பாக செல்ல வனத்துறை எச்சரிக்கை. கேரள மாநிலம் பெரியார் புலிகள் காப்பகம் நெல்லியம்பதி பகுதியை பூர்வீகமாக கொண்ட சில்லிக்கொம்பன் ஒற்றை காட்டு யானை இதை அப்பகுதி மக்கள் கட்டக்கொம்பன் என்று அழைக்கின்றனர். மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை ஆனைமலை புலிகள் காப்பகம் பகுதிக்கு இந்த ஒற்றை காட்டு யானை சர்க்கார்பதி சேத்துமடை வாய்க்கால் வழியாக பொள்ளாச்சி வனச்சரக பகுதிக்கு வருகிறது. தற்போது முப்பத்து ஒன்பது வயதாகும் இந்த காட்டு யானை கேரளாவைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ஒருவரால் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தற்போது இந்த காட்டு யானை ஆளியார் சின்னர்பதி வால்பாறை சாலை பகுதிகளில் ஒய்யாரமாக நடமாடி வருகிறது. சின்னார் பகுதி மலைவாழ் மக்கள் குடியிருப்பு பகுதிக்கு வரும் இந்த யானை அங்குள்ள மரங்களை சாய்த்து இரவு நேரங்களில் அப்பகுதியில் நின்று கொண்டிருக்கிறது. இந்த காட்டு யானை நடமாட்டத்தை வனச்சரக ஞானபால முருகன் தலைமையில் வனத்துறையினர் வேட்டை தடுப்பு காவலர்கள் தொடர்ந்து சுழற்சி முறையில் கண்காணித்து வருகின்றனர். மேலும் வனச்சரகர் கூறுகையில், இந்த காட்டு யானை தற்போது வால்பாறை சாலை மற்றும் சின்னார் மலைவாழ் மக்கள் குடியிருப்பு பகுதிகளில் நடமாடி வருகிறது. ஒரு இடத்தில் நிற்காமல் இந்த காட்டு யானை ஆளியார் அணை பகுதியில் நடமாடி வருகிறது. இரவு நேரங்களில் காட்டு யானை கூட்டங்கள் மற்றும் ஒற்றை காட்டு யானை நடமாட்டம் உள்ளதால் வால்பாறை செல்லும் அரசு பேருந்துகள், தனியார் நான்கு சக்கர வாகனங்களில் வரும் சுற்றுலா பயணிகள் யானைகளை புகைப்படம், வீடியோ எடுக்கவோ கூடாது எனவும் மீறுவோர் மீது நடவடிக்கை அபராதம் விதிக்கப்படும் என தெரிவித்தார். T N forty one செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.